Hello friends, welcome to Clara's Kitchen. இன்றைக்கி இந்த வீடியோவில் சம்பா ரவையை வச்சு கிச்சடி தாங்க செய்ய போகிறோம். காய்களை சேர்த்து ரொம்ப ஹெல்த்தியாகவும் ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும் இந்த கிச்சடிங்க. இது எப்படி நம்ம குக்கரில் ரொம்ப ஈஸியாக எப்படி சேர்த்துன்னு வாங்க நம்ம வீடியோக்குள்ளே பார்க்கலாம். குக்கரில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடான பிறகு கடுகு, உளுத்தம் பருப்பு நல்லா எண்ணெயில் நல்லா பொரிஞ்ச பிறகு ஒரு சின்ன பீஸ் அளவுக்கு பட்டை, ஒரு 3 கிராம்பு, ஒரு ஏலக்காய் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக முந்திரி பருப்பு, ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடியை கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் வந்து நல்லா கொஞ்சம் கலர் மாற வரைக்கும் நல்லா எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்சம் நல்லா கலர் மாறினதுக்கப்புறம் காரத்துக்கு பச்சை மிளகா வந்து ஒரு 4 பச்சை மிளகா கீறிட்டு சேர்த்துக்கலாம். இந்த கிச்சடிக்கு வந்து காரம் வந்து பச்சை மிளகா மட்டும்தான், உங்கள் காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலையை சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வெங்காயம் இது போல் நல்லா கண்ணாடி பதம் அளவுக்கு வந்த பிறகு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். அதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கலாம். பச்சை வாசனை போன பிறகு ஒரு பெரிய சைஸ் தக்காளியை கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். இந்த தக்காளி நல்லா சாஃப்டாக வெந்து வரணும். அது வரைக்கும் நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது மாதிரி கொஞ்சம் நல்லா குழைவாக வெந்த பிறகு இப்போ இந்த கிச்சடிக்கு தேவையான காய்கறிகள் சேர்த்துக்கலாம். பீன்ஸ், கேரட், பட்டாணி இது மூணு சேர்த்து ஒரு 150 கிராம் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன், காய்கறி எடுத்திருக்கேன். இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு பிடிச்சமான காய்கறி வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். காலிஃப்ளவர் கூட சேர்த்துக்கலாம், உருளைக்கிழங்கு கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாம் நல்லா கொஞ்சம் வதக்கி விட்டுக்கலாம். வதங்கினதுக்கப்புறம் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. பச்சை வாசனை போன பிறகு அடுத்து ஒரு 150 கிராம் அளவுக்கு சம்பா ரவை வந்து சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. ஒரு 5 நிமிஷம் வந்து அந்த காய்கறியோட இந்த வெங்காயம் தக்காளியோட சேர்ந்து நல்லா கொஞ்சம் ஃப்ரை ஆகட்டும். அதுக்கு நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் இந்த கிச்சடிக்கு தேவையான அளவுக்கு நம்ம வந்து தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். 1 கப் சம்பா ரவைக்கு 4 கப் வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். 1:4 அதாங்க ரேஷியோ. அப்போ தான் நமக்கு சம்பா ரவை நல்லா வெந்து நல்லா சூப்பராக கிச்சடி வரும். நல்லா 1:4 ரேஷியோவில் தண்ணி சேர்த்துக்கோங்க. அடுத்து இந்த கிச்சடிக்கு தேவையான அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். லாஸ்ட்டாக வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாங்க. லாஸ்ட்டாக நெய் சேர்க்கும்போது நல்லா மணமாக இருக்கும் இந்த கிச்சடி. இப்போ குக்கரோட மூடி போட்டு 2 விசில் விட்டு எடுத்தாக்க நம்ம கிச்சடி வந்து சூப்பர் ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம குக்கரோட மூடி போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு விசில் விட்டுக்கலாங்க. 2 விசில் வந்ததுக்கப்புறம் குக்கர் வந்து உடனே ஓப்பன் பண்ண வேண்டாம். ஒரு 10 நிமிஷம் ரெஸ்ட்டில் விட்டுட்டு ப்ரெஷரை வந்து ரிலீஸ் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அப்போ நமக்கு கிச்சடி வந்து சூப்பர் ரெடியாக இருக்குது பாருங்கள். பாருங்கள், சம்பா ரவை எவ்வளோ சூப்பராக வெந்து நல்லா கிச்சடி செம்மையாக வந்திருக்கு. நம்ம வெஜிடபிள்ஸாக சேர்த்துக்கிறதுனால இது ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும் இந்த கிச்சடி. நீங்கள் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக கூட எடுத்துக்கலாம், அவ்வளோ நல்லாயிருக்கும். சுகர் பேஷண்ட்டுக்கெல்லாம் சம்பா ரவை வந்து ரொம்ப நல்லதுங்க. அவங்க ரத்தத்தில் இருக்கிற சர்க்கரையோட அளவை வந்து கட்டுப்படுத்துறதுக்கு இந்த சம்பா ரவை வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. குழந்தைங்களுக்கும் ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா இதில் நிறைய வந்து ப்ரோட்டீன்ஸ் இருக்குது. இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. நம்ம காய்கறிலாம் சேர்த்ததுனால ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். வாரத்தில் வந்து கண்டிப்பாக ஒரு 2 நாளாவது வந்து இந்த சம்பாரை வந்து ஃபுட்டில் வந்து சேர்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த சம்பா ரவைக்கு பக்காவான சைட் டிஷ் வந்து தேங்காய் சட்னி தான். தேங்காய் சட்னி வந்து எப்படி சேர்த்துன்னு பார்த்தலாம். அதுக்கு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காயோட குறைவாக வந்து பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு ஒரு 4 பச்சை மிளகா, கொஞ்சம் ஒரு சின்ன பீஸ் அளவுக்கு இஞ்சி சேர்த்துக்கோங்க. ஒரு 4 பல் வந்து பூண்டு சேர்த்துக்கோங்க. ஒரு 4 வந்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன பீஸ் அளவுக்கு புளி சேர்த்துக்கோங்க. அது டேஸ்ட்டை வந்து கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். அடுத்து சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு தண்ணியை சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த சட்னிக்கு ஒரு தாளிப்பு ஆஸ் யூஷுவல் நம்ம சேர்க்குற அதே தாளிப்பு தான். கடுகு, உளுத்தம்பருப்பு, வரமிளகா, கருவேப்பிலை சேர்த்து தாளித்து சட்னி மேலே கொட்டினா சூப்பரான தேங்காய் சட்னி வந்து ரெடி ஆகிடுச்சு. இது போல் இந்த கிச்சடியோட கொஞ்சமாக தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டீங்கன்னா கொஞ்சமாக சாப்பிட்றவங்க கூட இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு ரெண்டு காம்பினேஷன் ரொம்ப சூப்பராக இருக்குங்க.
இந்த சம்பா கோதுமை ரவா கிச்சடி நீங்கள் வந்து நைட்டு டின்னராக எடுத்துக்கும் போது ரொம்ப மைல்டாகவும் இருக்கும், ரொம்ப ஸ்டொமக் வந்து ரொம்ப ஃபில்லிங்காகவும் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் வந்து ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனல் வந்து லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.